Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஒரு முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். முட்டை உடச்சி ஊற்றினா முட்டை குழம்பு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எல்லா டிஃபனுக்கும், இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக சூட் ஆகும். அவ்வளோ ஒரு அருமையான ஒரு குழம்பு. வாங்க இப்போ அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்து ரெண்டாக உடச்சி வச்சிருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு ரெண்டு முட்டை எடுத்து வச்சிருக்கேன். இன்றைக்கி ரெண்டு பேருக்கு தான் நான் செய்ய போகிறேன், அதனால ரெண்டு முட்டை எடுத்து வச்சிருக்கேன். மற்றதெல்லாம் நம்ம போடும்போது என்னென்ன போட போகிறோன்றதை பார்க்கலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், தண்ணியெலாம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ தேவையான அளவு மந்த்ரா கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்க ஓரளவுக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம், கொஞ்சம் போல் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு, அரை ஸ்பூன் அவ்வளோதான். இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா கொஞ்சம் மசிஞ்சு வரட்டும். அப்படியே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ முட்டை கிரேவி மசாலா ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த பச்சை வாசனை, இந்த மிளகாய் தூள், இந்த போட்ட மசாலாவுடைய பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எத்தனை பேருக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளவு கூட்டிக்கோங்க, குறைச்சிக்கோங்க. தண்ணி அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அனல் அதிகமாக வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ ஒரு தட்டை போட்டு மூடிடலாம். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றி இறக்கிடலாம். இப்போ ஒரு மூடியை போட்டு கொதி வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்க, சூப்பராக. நல்லா இந்த தக்காளி வெங்காயத்துடைய பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், இந்த முட்டையை உடச்சி ஊற்றிக்க போகிறோம்.
என்கிட்ட இது ரெண்டு முட்டை தான் நான் உடச்சி ஊற்றுறேன். உங்களுக்கு நாலு வேணும், நீங்கள் நிறைய பேர் இருக்கீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உடச்சி ஊற்றிக்கோங்க. நான் ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். இப்போ பாருங்கள், ரொம்ப கலக்கி விட்டுறாதீங்க, அது அப்படியே இருக்கட்டும். இது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லியை சேர்த்து திருப்பி ஒரே ஒரு ஒரு நிமிஷம் மூடி விட்டுருங்க அப்படியே. இப்போ பாருங்கள், எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக கொதிச்சு வந்துருச்சு. இப்போ முட்டையும் பாருங்கள் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அவ்வளோதான், நம்ம கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக வெந்து வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் கொத்தமல்லியை மேலே தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம் கேஸ் ஸ்டவ்வை. ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சூப்பரான உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெடி. ரொம்ப வாசனை மணமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லா டிஃபனுக்கும் நம்ம இதை வச்சு சாப்பிடலாம், சப்பாத்திக்கும் நம்ம வச்சு சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பாட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு நம்ம சாப்பிட்லாம். பாருங்கள், சூப்பராக முட்டை சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு முட்டை குழம்பு. உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம உங்கள்கிட்ட இருந்தால் கொத்தமல்லி இன்னும் கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. என்கிட்ட அவ்வளோதான் தீந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிருக்கு. வாசனை மணமாக இருக்குது, அப்படியே நிற்க முடியல, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். ஏன்னா எல்லா டிஃபனுக்கும் இது செட் ஆகும், சாப்பாடுக்கும் வச்சு சாப்பிட்லாம். அதனால இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.